வணக்கம். மாடம்பாக்கத்திலிருந்து அன்புவள்ளி ஆறுமுகம். இன்று சொடக்கு தக்காளி செடி பற்றி கூற விரும்புகிறேன். இந்த செடியின் பெயர் சொடக்கு தக்காளி. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் சொடக்கு தக்காளி. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் பிசாலை மினிமா, சோலனேசிய ஃபேமிலி. இது வந்து கூஸ்பெரி ஃப்ரூட். இந்த சொடக்கு தக்காளி, இதுக்கு ஏன் இந்த சொடக்கு தக்காளின்னு பேர்னா, இது இப்படி பறிச்சுட்டு இந்த சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வர்றதால தான் இதுக்கு சொடக்கு தக்காளி என்ற பெயர். சிறு வயதில் நாங்கள் இது மாதிரி பறித்து, இந்த காயை பறித்து நாங்கள் இந்த மாதிரி வெடி சத்தம் மாதிரி வரும். அது மாதிரி நாங்கள் விளையாடுவோம் சின்ன வயசுல. அதனால இதுக்கு பேர் சொடக்கு தக்காளி. இதனுடைய பழம், இந்த இது வந்து கூஸ்பெரி ஃப்ரூட்டுன்னு இந்த பழத்துக்கு பேர், காமன் பேர். இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். இப்போ இந்த பழத்தை வந்து இது போல் உரித்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பழம் இனிப்பாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். இது ரொம்ப இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து பிசாலை மினிமா, சோலனேசி ஃபேமிலி. இந்த சோலனேசி ஃபேமிலி இது வந்து மூட்டு வலி, வாத நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்து. இதனுடைய விதைகள் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம எலும்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வேரோட பிடுங்கி இந்த வேர் எடுத்து கஷாயம் குடித்தோம்னா வாத நோய், பித்தம், வாதம், கபம் மூணுத்துக்குமே இது மருந்து. இதனுடைய வேர் வந்து மூட்டு வலி, எலும்பு வலிக்கு நல்லது. இது வந்து நம்ம இந்த வேரை காய வச்சு பொடி பண்ணி நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கலாம். இந்த செடி வந்து இது வாத வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு எதுக்கு சொல்கிறோன்னா, இதுவும் நம்ம அஸ்வகந்தா அமுக்ரா கிழங்கும் ஒரே சத்து உள்ளது. அமுக்ரா கிழங்கும் இதுவும் ஒரே ஃபேமிலி தான். அந்த அமுக்ரா கிழங்குல என்ன சத்து இருக்கு அது எல்லாமே இந்த வேர்ல, இந்த செடியினுடைய வேர்லையும் இருக்கு. அதனால நம்ம இது வந்து எலும்பு வலி, மூட்டு வலி, வாத வலிக்கெல்லாம் இது வந்து சிறந்த ஒரு மருந்து. இதை வந்து நம்ம இந்த இலைகளை வந்து கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்லாம், கஷாயமாகவும் குடிக்கலாம். நாங்கள் கிராமங்களில் இது நிறைய கீரை பறித்து நாங்கள் இது வந்து பருப்பு போட்டு அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். இதனுடைய பூக்கள் வந்து இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பூக்கள் இருக்கும். இந்த கீரைகள்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்டா உடம்பு ரத்தம் சுத்தமாகும், ரத்த ஓட்டம் இருக்கும். ஜுரத்துக்கு வந்து இது ஒரு சிறந்த மருந்து. இதை கஷாயம் குடிக்கும்போது கீரையை சமைச்சு சாப்பிட்டாலும் அல்சர் குணமாகும். ஜுரத்துக்கு ரொம்ப நல்லது, கீழ்வாதத்துக்கு நல்லது. இது கேன்சருக்கு கூட இப்போ மருந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கேன்சருக்கும் சாப்பிட்டா கேன்சரும் சரியாகும். இந்த கீரையை சாப்பிட்டா அல்சருக்கு ரொம்ப நல்லது. குடலில் எந்த புண்ணும் வராது. குடல் புற்றுநோய்க்கு இது வந்து சிறந்த மருந்து. இந்த சொடக்கு தக்காளி வந்து விலை அதிகமாக வெளிநாடுகளில் விலை கொடுத்து அதை வாங்குறாங்க. நம்ம கிராமங்களில் குப்பைகளில் நடந்து போகிற ரோடு ஓரங்கள்லாம் இதில் வந்து நிறைய அந்த செடி வளர்ந்துருக்கும். இதை நம்ம கண்டுபிடிச்சி இந்த மாதிரி சொடக்கு தக்காளி எல்லாம் பறித்து நம்ம சாப்பிட்லாம். பிள்ளைகளுக்கு நம்ம இதை பற்றி நம்ம சொல்லி கொடுக்கணும். ரத்தம் சுத்தப்படுத்தும் சிறந்த ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு செடி சொடக்கு தக்காளி. இது பைல்ஸுக்கும் சிறந்த மருந்து. இது நம்ம வந்து இப்போ நிறைய பழத்தை உருவாக்கி இந்த பழமாவே நம்ம சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ரத்தம் சுத்தமாகி எந்த கேன்சர்லேருந்து அல்சர் எந்த நோய் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டாலும் நம்ம வந்து உடம்பு பாதுகாத்துக்கலாம். நன்றி.